அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி கஸ்டர்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் 1 லிட்டர் பாலில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கிறேன். நல்லா கொதித்து திக்காகி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து பொங்கி வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கொதிச்சிட்ருக்கட்டு. நாம் வந்து ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்கிற பாலில் நம்ம இதை சேர்த்துடலாம். நல்லா கரைச்சி விட்டுட்டு இதை வந்து இந்த பாலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கஸ்டர்ட் சேர்த்ததுக்கப்புறமா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லாட்டா கீழே அடி பிடிச்சிரும். நல்லா கரைச்சி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், நம்ம கஸ்டர்ட் சேர்த்ததுக்கப்புறமா பால் கொஞ்சம் நல்லா திக்காகி வந்திருக்குது. இன்னும் இது நல்லா திக்காகி வரணும். இப்போ நம்ம இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். நான் இந்த கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கரைச்சி விடலாம். இது இன்னும் நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். இப்போ நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூட நீங்கள் என்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து பிஸ்தாவும் பாதாவும் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மாதுளம்பழம் சேர்த்துருக்கிறேன். என்கிட்ட இதான் இருந்தது, நான் இதை சேர்த்துருக்கிறேன். இது கூட டேட்ஸ் கொஞ்சம் நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.